Hi viewers, welcome to namathu illam. இன்றைக்கி நம்ம பூக்கள் உங்கள் கனவில் வந்தால் என்ன நடக்கும் அப்படின்றத பற்றி தான் பார்க்க போகிறோம். நிறைய பேர் எனக்கு அந்த பூக்கள் வந்து கனவுல வந்துச்சு, என்ன பலனுக்கு நடக்கும், பூக்கள் கனவில் வருவது நல்லதா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. இந்த பூக்கள் கனவுல வருவது மிகவும் மங்களகரமான விஷயமாகத்தான் சொல்லப்படுகின்றது. நம்ம மனதில், ஆழ் மனதில் இருக்கக்கூடிய அந்த ஒரு நிகழ்வுகள் தான் நமக்கு வந்து கனவாக வரும் அப்படின்னு ஆராய்ச்சியாளர்கள் வந்து சொன்னாலும், நம்மளுக்கு சில கனவுகள் பார்த்திங்கன்னா வரப்போவதையும் நடக்க போவதையும் நமக்கு உணர்த்தும் ஒரு கனவாகவும் ஒரு சிலருக்கு வந்து வரும். இப்போ பணம் வருகிறது, வரப்போகுது அப்படின்னா அதற்கேற்ற கனவு வரும். நம்ம வீட்டில் ஏதாவது சுப நிகழ்ச்சி நடக்க போவதற்கும் அந்த கனவு வந்து வெளிப்படுத்தி விடும். அதே போல் ஏதோ கெட்டது நடக்க போகுது அப்படின்னா அந்த ஒரு கெட்ட கனவாக நம்மளுக்கு வந்து மனதில் ஒரு சஞ்சலத்தை வந்து உண்டு பண்ணும். இந்த மாதிரி கனவுகளுக்கும் நம்ம வாழ்க்கையில் நடக்க போகிற நிகழ்வுகளுக்கும் நிச்சயம் சம்பந்தம் வந்து இருக்கின்றது. பூக்கள் கனவில் வந்தால் என்ன பலன் அப்படின்றத வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க வீவர்ஸ். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நாம் தூங்கும் பொழுதெல்லாம் கனவு வரும் அப்படின்னு சொல்ல முடியாது. நாம் எப்பொழுதெல்லாம் ஆழ்ந்த தூக்கத்திற்கு செல்கின்றோமோ அப்பொழுது நிச்சயமாக நமது மனதில் உள்ள அந்த எண்ணங்கள் வெளிப்படுவது அந்த கனவு அப்படின்றது எல்லோருமே வந்து சொல்கிறாங்க. நம்ம என்ன நினைக்கிறோமோ அதுதான் வந்து கனவாக வரும் அப்படின்னு. சில நேரங்களில் வேறு சில உருவங்கள், பூக்கள், இயற்கை சம்மந்தப்பட்ட அந்த விஷயங்கள்லாம் நம்ம கனவுல வரும் பொழுது அது வந்து சில மங்களகரமான நிகழ்வுகளை உங்கள் வாழ்க்கையில் கொண்டு வரும் அப்படின்றது அர்த்தம். அதே போல் தான் இந்த பூக்கள் வந்து உங்கள் கனவுல வந்தாலோ அல்லது அந்த பூக்கள் வந்து உங்கள் கைகள் நிறைய இருந்தாலோ அது வந்து உங்களுக்கு நல்ல சகுனத்தை தான் குறிக்கும். அது வந்து ஒரு கெட்ட விஷயம் கிடையாது. பூக்களை கனவில் கண்டாலே உண்மையிலே உங்களுக்கு நல்லதே நடக்கும். அதுவும் மஞ்சள் நிற பூக்களெல்லாம் உங்கள் கனவுல நீங்கள் வந்து வந்துச்சு அப்படின்னா நிச்சயமாக உங்கள் வீட்டில் மங்கள நிகழ்ச்சிகள் நடக்கும், செல்வ செழிப்பு வந்து பெருகும். மல்லிகைப்பூவும் அதே மாதிரி தான். மல்லிகைப்பூவை வந்து கனவில் காண்பது மிகவும் நல்லது. உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடக்க போவதை முன்கூட்டியே உணர்த்துவது தான் இந்த மல்லிகைப்பூ கனவு. மல்லியிலே பல வகை இருந்தாலும் நீங்கள் எந்த மல்லி உங்கள் கனவுல வந்தாலுமே உங்கள் வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடப்பதற்கு நிச்சயமாக ஒரு அறிகுறி தான். அதே போல் பவள மல்லிப்பூவை கனவில் கண்டால் தந்தை வழி உறவுகளால் நன்மை ஏற்படும் அப்படின்னு ஒரு அர்த்தம் வந்து இருக்கின்றது. வெண் தாமரை, வெள்ளை தாமரையை கனவில் கண்டி கண்டீங்க அப்படின்னா சரஸ்வதி தேவியின் பரிபூரணமான அருள் வந்து உங்களுக்கு கிடைக்கும். கல்வியில், வேலையில் உயர்வான நிலையை வந்து நீங்கள் வந்து அடைவீர்கள். அதே போல் ரோஜா பூவை கனவில் கண்டால் நீங்கள் செய்த செயலுக்கு பாராட்டுக்கள் குவியும், பதவி உயர்வு, இந்த மாதிரி உங்களுக்கு அந்த அடுத்தவரிடமிருந்து ஒரு ஆதரவான நிலை வந்து உங்களுக்கு ஏற்படும். மேலும் அனைத்து விதத்திலும் நன்மை வந்து கண்டிப்பாக உண்டாகும். ரோஜா பூவை கனவில் காண்பது ஒரு மரியாதையை உங்களுக்கு வந்து ஏற்படுத்தும்.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முல்லைப்பூவை கனவில் கண்டால் தாய் வழியில் உங்களுக்கு தேவையான அந்த உதவிகள் கண்டிப்பாக அந்த உறவுகளிடமிருந்து உங்களுக்கு உதவிகள் வந்து கிடைக்கும். பன்னீர் பூவை கனவில் கண்டால் வெளியூர் அல்லது வெளிநாடுகளில் இருந்து நீங்கள் எதிர்பார்த்த எதிர்பாராத நல்ல செய்திகள் வந்து உங்களுக்கு சேரும். சாமந்தி பூவு உங்கள் கனவுல வந்துச்சு அப்படின்னா உங்கள் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள், நீங்கள் எதிர்பார்த்த அந்த விஷயங்கள்லாம் கண்டிப்பாக நடக்கும். அதே போல் வாடாமல்லி பூவை கனவில் கண்டால் உறவினர்களால் உங்களுக்கு வந்து உதவி கிடைக்கும். அல்லிப்பூவை கனவில் கண்டால் மனைவி வழி உறவினர்களால் நன்மை வந்து ஏற்படும். சிவப்பு தாமரை, அந்த செந்தாமரை வந்து உங்கள் கனவுல வந்துச்சு அப்படின்னா லக்ஷ்மி கடாட்சம் பெருகப் போகின்றது, மகாலட்சுமியின் அருள் உங்களுக்கு கிடைக்கப் போகின்றது அப்படின்றது அர்த்தம். அதே போல் இந்த தாமரையோடு வெள்ளை பூக்கள், பூ மாலைகள், தாமரை பூ மாலைகள் இப்படிலாம் உங்களுக்கு வந்து கனவு வந்துச்சு அப்படின்னா, அல்லது மற்றவர்கள் இதையெல்லாம் உங்கள் கழுத்தில் போடுவது மாதிரியோ உங்கள் கைகளில் தருவது மாதிரியோ கனவு கண்டால் பெரும் புகழும் பெரும் செல்வமும் உங்களுக்கு வந்து செல்வாக்கும் வரப்போகுது அப்படின்றது ஒரு அர்த்தம். சிவப்பு நிற மலர்கள், பொதுவாக இந்த சிவப்பு நிற மலர்கள் உங்கள் கனவுக்கு வருவது அப்படின்றது ஒரு நல்ல விஷயம்தான். தெய்வங்களின் அந்த ஒரு அருள் அருள் கடாட்சம் உங்களுக்கு வந்து இருக்கின்றது அப்படின்னு. அது வந்து செம்பருத்தி, செவ்வரளி இந்த மாதிரியான மலர்கள். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா அந்த செடியிலிருந்து ஒரு சிலருக்கு பூக்களை பறிப்பது போல் கனவு வரும். இந்த மாதிரி கனவு வந்தால் ஒரு சிலர் வந்து பயப்படுவாங்க, என்னப்பா பூவை வந்து நம்ம பறிக்கிற மாதிரி வருதே அப்படின்னு. இந்த மாதிரி நீங்கள் செடியிலிருந்து பூக்கள் பறிப்பது போல கனவு கண்டால் நல்ல பலன்கள் தான் உங்களுக்கு வந்து உருவாகும். நிலம், வீடு, நகை வாங்கும் யோகம் வந்து கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பெருகும். அப்புறமா அந்த மஞ்சள் நிற மலர் நம்ம சொன்ன மாதிரி மஞ்சள் நிற மலரை வந்து நம்ம வீட்டு வாசல்லையே வைப்பது பொதுவாக நல்லது அப்படின்னு சொல்கிறோம். அதனால் இந்த மஞ்சள் நிற மலர்களை நீங்கள் உங்கள் கனவுல வந்து பார்த்தீங்க அப்படின்னா செல்வ வளம் உங்கள் வீட்டில் அதிகரிக்க போகுது, அந்த குபேர யோகம் வந்து உங்களுக்கு கிடைக்க போகுது, பொன்னும் பொருளும் உங்கள் வீட்டில் சேரப்போகுது, மங்கள நிகழ்வுகள் நடக்கப் போவதை கண்டிப்பாக உணர்த்துவதற்குத்தான் அந்த மஞ்சள் நிற மலர்கள் உங் நம் கனவில் வந்து வரும். அதனால் மஞ்சள் நிற மலர்கள் வந்தால் நிச்சயமாக உங்களுக்கு மங்களகரமான விஷயங்கள் நடக்கப் போகின்றது, செல்வம் சேரப்போகின்றதுன்னு அர்த்தம். துளசி, மறிக்கொழுந்து இந்த மாதிரி இன்னும் நம்ம சொல்லாத மலர்கள்லாம் உங்கள் கனவில் வந்தாலே பொதுவாகவே நல்ல பலனாகத்தான் சொல்லப்படுகின்றது. அதனால் நம்ம அந்த மலரை சொல்லலை இந்த மலரை சொல்லலை அப்படின்னு நினைக்காதீங்க. பொதுவாக பூக்கள் உங்கள் கனவில் வந்தாலே உங்களுக்கு நல்லதை உணர்த்துவதற்காகத்தான் அந்த பூக்கள் வந்து உங்கள் கனவில் வருகின்றது. அதன் மூலம் உங்களுக்கு நிச்சயமாக நன்மை தான் பெருகுமே தவிர தீமை வந்து பூக்கள் கனவுல வர்றதுனால உங்களுக்கு வந்து நடக்காது. அதனால் நீங்கள் கவலைப்பட வேண்டாம். பூக்கள் கனவுல வந்துச்சு அப்படின்னாலே உங்களுக்கு அதிர்ஷ்டம் வரப்போகின்றது அப்படின்னு அர்த்தம். ஓகே வியூவர்ஸ், இது மாதிரி பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.